Hi friends, Pandian store serial அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியனோட குடும்பம் பயங்கர சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க. உடனே பழனி வந்து எனக்கு உனக்கு குழந்தை பிறக்க போகிறதெல்லாம் நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இவ்வளோ சின்ன வயசில் நான் தாத்தா ஆகிறேனே, அதை நினைக்கும் போது தான் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே பழனி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன், என்னடா உனக்கு பத்து இல்லை பதினாறு வயசு அந்த மாதிரியா? என்ன மச்சான் இப்படி கேட்குறீங்க? அந்த அளவுக்கு சின்ன வயசு இல்லை, ஆனால் இப்படிப்பட்ட வயசுல நான் தாத்தா ஆகணுமா அப்படிதான் நான் கேட்க வந்தேன், மற்றபடி எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான் சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அடுத்ததா வந்து எல்லாரும் அவ்வளோ சந்தோஷத்துல இருக்கும்போது சரி மயிலு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பாக்கியம் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இங்க பாரு மயிலு, இனி எல்லாமே உன் கையில தான் இருக்கு. உன் புருஷன் நீ உட்கார சொன்னா உட்காரணும், எந்திரிக்க சொன்னா எந்திரிக்கணும், அப்படி வந்து நீ தான் மாத்தணும்னு சொல்றாங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க? நான் சொன்ன பொய்யெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? மீனாவுக்கும் ராஜுக்கும் என்னுடைய நகை விஷயம் தெரியும், இவங்களுக்கு படிப்பு விஷயம் தெரியும், இன்னும் என்னுடைய வயசு வித்தியாசம் இருக்கிறது தெரிஞ்சா இன்னும் இதெல்லாம் நடந்தா என் நிலைமை என்ன ஆகுன்றாங்க. அது எல்லாம் தெரிஞ்சா கூட தெரிஞ்சாலுமே உன்னை வீட்டை விட்டு அவங்க துரத்தக்கூடாது. ஒருவேளை அவங்க வீட்டை விட்டு உன்னை துரத்தணும்னு நினைச்சா உன் புருஷன் உனக்கு துணையா பக்கபலமா இருக்கணும், அந்த மாதிரி எல்லாம் நீ தாண்டி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார், என்னுடைய வீட்டுக்கு நீ வரலாம் போலாம், ஒரு நாளோ ரெண்டு நாளோ நாலு நாளோ உடனே கிளம்பி இங்க வந்துடணும். அதுக்காக அங்க இருக்கு வீடு, நம்ம அங்கேயே போயிடலாம்னு சொல்லிட்டு நீ நினைக்கலாம் கூடாதுன்னு சொல்லிட்டு மயிலு கிட்ட பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப மயிலு ரொம்பவே சந்தோஷமா வராங்க. மாமா வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியும் நீங்க சந்தோஷமா இருக்கீங்க, உடனே என்கிட்ட இந்த மாதிரி ஃபீலா காட்டுறீங்க, அது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு மாமான்னு சொல்றாங்க. இங்க பாரு மயிலு, முன்ன மாதிரி எல்லாம் நான் உன்கிட்ட சகஜமா என்னால இருக்க முடியுமான்னு கேட்டா அதுக்கு எனக்கு பதில் தெரியல, என்னால அப்படி இருக்க முடியாது. நம்ம குழந்தைக்கு உனக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நல்லபடியா பண்ணுவேன், ஆனா என்னால நீ சொன்ன பொய்ய மறந்துட்டு உன் கூட சந்தோஷமா இருக்க முடியுமான்னு கேட்டா அதுக்கு பதில் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போறாங்க. இதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க நம்ம மயிலு. அடுத்ததான் நம்ம கதிரும் ராஜுவும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ராஜு கதிரை செல்லமா அரியர் சார்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதெல்லாம் எனக்கு எப்படி கிளியர் பண்ணணுன்றது தெரியும், அரசியோட ரிசல்ட்டும் பார்த்தேன், நல்ல ரிசல்ட் எடுத்திருக்கா, அவளை மேலே படிக்க வைப்பாங்களா அந்த வீட்டில் இருக்கவங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக படிக்க வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அரசியை பற்றியே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஜாக்கிங் போகிறதுக்காக குமார் வராங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நானும் பல முறை பார்த்துட்டு இருக்கேன், நீ வந்து அரசியை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறியே, ஒருவேளை கதிர் வந்து என் தங்கச்சி அவன் அப்படி கொடுமைப்படுத்துறான், உன்னையும் நான் அப்படி கொடுமைப்படுத்துறேன்னு சொல்லி கொடுமைப்படுத்தினா அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? வாவ், இந்த ஐடியா கூட நல்லா இருக்கே, அப்போ இதை ஃபாலோ பண்றேன்னு சொல்லிட்டு குமார் அங்கிருந்து போறாங்க. இதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல ராஜி இருக்காங்க. உடனே ராஜி போயிட்டு முத்துவேல் கிட்ட பேசுறாங்க. நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், குமாரனை அரசியை பயங்கரமா கொடுமைப்படுத்துறாங்க, அது எதுவுமே எனக்கு எனக்கு பிடிக்காம இருக்கு, இதை வச்சு கதிர் என்னை கொடுமைப்படுத்தினான்னு சொல்றாங்க. ஓடி போனவங்களுக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாட்டேன், நீங்க வாயில வேணா இப்படி சொல்லலாம், ஆனா என்னை பத்தி என் வாழ்க்கை பத்தி நீங்க ரொம்பவே அக்கறைப்படுவீங்க, அதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அங்கிருந்து ராஜி கிளம்பி போறாங்க. இந்த பிரச்சனையை முத்துவேல் எப்படி சமாளிக்க போறாங்க?
அரசிக்கு சப்போர்ட்டா முத்துவேல் இருப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.